இனிய வணக்கம். பெரியார், மீண்டும் பெரியார் தேவைப்படுகிறார். மீண்டும் ஒரு பெரியார் தேவைப்படுகிறார். மீண்டும் ஒரு பெரியார் தேவைப்படுகிறார். பெரியார் வந்து வருவாரா? பெரியார் மாதிரி வேற யாராவது வருவாங்களா? அப்படி இல்லை. பெரியாரின் கருத்துகள் தேவைப்படுகிறது. மீண்டும் தமிழ்நாட்டில் பெரியாரின் கருத்துகள் தேவைப்படுகிறது. பெரியாரின் பகுத்தறிவு தேவைப்படுகிறது. பெரியாரின் சிந்தனைகள் தேவைப்படுகிறது. ஏன் நான் இதெல்லாம் வந்து சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நிழல்ல வந்து வெயில்ல வந்து கடுமையான வெயில்ல இருக்கான் பாருங்க, அந்த வெயில்ல இருக்கிறவங்களுக்கு தான் வந்து அந்த வெயில்லாம் எப்படி இருக்கும், அதோடைய தாக்கம் எப்படி இருக்கும், எப்படி தாகம் எடுக்கும், எப்படி வேர்வை வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அதோட எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அந்த வெயிலில் நடக்கிறது, நிற்கிறது, வெயிலில் வேலை செய்யறது எவ்வளோ சிரமமாக இருக்கும்னு வெயிலில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நிழல்லையே வந்து இருக்கும் பார்த்தீங்களா, நிழல்லே இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அந்த அருமை என்னன்னு வெயிலெல்லாம் எப்படி இருக்கும்லாம் தெரியாது. தலைவலி வந்துன்னா வந்து தலைவலி வந்தவனுக்கு தான் அந்த உண்மையான அந்த தலைவலிலாம் என்ன இருக்குங்கிற அந்த வலியை உணர முடியும். அதை வந்து வெளியில இருக்கிறவன் வந்து தலைவலி தானே, வெயில் தானே அப்படிலாம் சொல்லிட்டு வந்து போக முடியாது. அவன்லாம் அதை வந்து முழுசா தெரியாது. அதே மாதிரி தான் பெரியார் வந்து இந்த 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிக்கும் பொழுது தமிழ்நாடு என்ன நிலைமையில இருந்துச்சு, அப்போ பெரியாரின் கருத்துக்கள் வந்து மக்கள்கிட்ட போய் பெருவாரியாக சேர்ந்துச்சு, ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு. அண்ணா அவர்கள் வந்து நீதி கட்சி ஆட்சிக்கு வந்துச்சு, பல சலுகைகளை வந்து மக்களுக்கு கொடுத்தாங்க. அதனால் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படித்து மேலே வந்தாங்க. அப்புறம் வந்து அண்ணா அவர்கள் வந்து வந்தார் பெரியாருக்கு துணையாக. அப்புறம் திராவிட நீதி கட்சி ஆட்சி முடிஞ்ச உடனே, நீதி கட்சி ஆட்சி முடிஞ்ச உடனே இது திராவிடர் கழகம் வந்து நீதி கட்சி அவங்க உள்ள ஒற்றுமை இல்லாத காரணத்தினால அது பிளவுபட்டு போகிற நேரத்தில் அந்த நீதி கட்சியை பெரியார்கிட்ட ஒப்படைச்சாங்க. பெரியார் வந்து அந்த நீதி கட்சிங்கிறத மாற்றி திராவிடர் கழகம்னு பேர் மாற்றினார். பல புரட்சிகரமான திட்டங்களை, கொள்கைகளை வந்து கொண்டு வந்தார். அதை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி பல போராட்டங்களை நடத்தினார். அதிலேருந்து பிரிஞ்சு வந்த அண்ணா அவர்கள் 1949 திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தாங்க. முன்னாடி தேர்தலில் போட்டி போடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து ஆரம்பிக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் 1957 முதன் முதல்ல தொண்டர்களுடைய அனுமதியுடன் மாநாடு கூட்டி அந்த மாநாட்டில் தேர்தலில் நிற்க வேணாமா, நிற்கணுமாங்கிற தொண்டர்களின் கருத்தை கேட்டு தொண்டர்களின் கருத்து நிற்கணும்னு சொன்ன பிற்பாடு நின்று முதல் முதலாக 15 இடத்த பிடிச்சி, அப்புறம் வந்து 57ல் 15 இடத்த பிடிச்சி, 62ல் 50 இடத்த பிடிச்சி, 1967ல் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக வந்தார். இந்த இதெல்லாம் எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு வந்து இது வந்து தெரிஞ்சிருக்கும். அப்பெல்லாம் எப்படி தமிழ்நாடு, இந்த தமிழ்நாடு அந்த அப்போ எப்படி இருந்துச்சு, அந்த 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 75 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு, அப்ப இருந்த இளைஞர்களுக்கு இந்த எப்படி இருந்தாங்க, அவங்க தாத்தா அவங்க இதே என்ன, அதுக்கு இன்னொரு காரணம் என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, மூதாதையர்கள் தாத்தா, அவங்க தாத்தா, இப்ப இருக்கிற இளைஞர்களுடைய தாத்தா, தாத்தாவோட அப்பா பேரே, தாத்தா பேர் தெரியாதவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. தாத்தாவுடைய அப்பா பேரு, தாத்தா, தாத்தாவுடைய அப்பா பேர் தெரியாதவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. இப்ப இளைஞர்கள் வந்து ரொம்ப பேர் இருக்காங்க. அதெல்லாம் தாத்தா பேரே தெரியாதவங்களுக்கு வந்து வரலாறு வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு எப்படி இருக்கும்? தாத்தாவுடைய அப்பா பேர் தெரியாத வந்து உங்களுக்கு வரலாறு தெரியறதுக்கு வாய்ப்பு எப்படி இருக்கும்? அதனால பெரியாரை படிக்க வேண்டும், அண்ணாவை படிக்க வேண்டும். ஏன் பெரியார் வந்து உருவானார்? பெரியாருங்கிற ஒருத்தர் ஏன் வந்தார்? அவர் என்ன பேசினார்? எதை பேசினார்? அவர் கடவுள் இல்லைங்கிறது மட்டும்தான் பேசினாரா? அதற்கு மேலே ஏதாவது பேசியிருக்காரா? என்னென்ன பேசினார் அப்படிங்கிறத வந்து அவருடைய முழு பேச்சை வந்து படிக்கணும் இளைஞர்கள். இப்ப வரக்கூடிய இளைஞர்கள், 15 வயசு 16 வயசுல இருக்கிற இளைஞர்கள் அவருடைய பெரியாருடைய பேச்சுகளை எழுத்துக்களை படிக்கணும். அண்ணாவுடைய பேச்சை எழுத்த படிக்கணும். கலைஞருடைய பேச்சை எழுத்த படிக்கணும். இவங்கெல்லாம் படித்தாலே போறோம். இதெல்லாம் படித்தாலே போறோம். தமிழ்நாட்டில் ஒருத்தன் கூட வந்து பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்க மாட்டாங்க இளைஞர்கள். வேற எந்த கட்சியும் ஆதரிக்க மாட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் குற்றம் குறை இல்லையான்னா இருக்கு, நிறைய இருக்கு, இல்லைன்னா நான் சொல்ல வரல. அதுக்கு தான் வந்து நான் அடிக்கடி சொல்றது வந்து திருவள்ளுவருடைய திருக்குறளை தான் வந்து சொல்லுவேன். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள் அப்படிங்கிற கட்டத்தில் தான் நான் வந்து திமுக வந்து ஆதரிக்கிறோம். திமுக ஒன்றும் யோக்கியமான கட்சியானா இருக்கா, ஒன்று ரெண்டு குறைகள் இருக்கலாம், அதை பற்றிலாம் இல்லை. எல்லா மனிதனும் சரியா இருக்கானா இருக்க முடியாது, கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் இந்த மக்களுக்காக, இந்த நாட்டுக்காக, தமிழ் மக்களுக்காக, தமிழ் நாட்டிற்காக, தமிழ் இனத்திற்காக யாரு நல்லது செய்யறாங்க யாரு கெட்டது செய்யறாங்கிறத உணர்ந்து பார்க்கக்கூடிய, பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை வந்து வேணும். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படிங்கிற நிலை வந்து குறிப்பா இளைஞர்கள்ட்ட வரணும். சில முதியோர்களை பத்தி நான் வந்து கருத்து சொல்ல விரும்பல. ஆன்மீகங்கிறது வேற, கடவுள் நம்பிக்கைங்கிறது வேற, மூட நம்பிக்கைங்கிறது வேற. ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கு மூட நம்பிக்கை மேல நம்பிக்கை இருக்காது. ஆன்மீகத்தில் உள்ளவங்க எல்லாரும் மூட நம்பிக்கை நம்புவாங்களான்னா நிச்சயமா நம்ப மாட்டாங்க. அது கூட ஒன்று சொல்லுவாங்க, கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் கண்டிலர்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது கடவுளை பார்த்தேன்னு சொன்னவன் யாரும் உயிரோட இல்லை. கடவுளை நான் கடவுளை பார்த்தேன் அப்படின்னு சொல்றவங்க யாருமே இப்ப இல்லை. அதுதான் சொல்லுவாங்க, கடவுளை கண்டதாக சொல்றவங்க வந்து யாரும் உயிரோட இல்லை. உயிரோட இருக்கிறவங்க யாரும் கடவுளை பார்த்தது இல்லை. இது வந்து நான் சொல்லல, பெரிய ஞானி ஒருத்தர் சொல்லிட்டு போனது. கடவுளை பார்த்தவங்க யாரும் உயிரோட இல்லை.
உயிரோட இருக்கிறவங்க யாரும் கடவுளை பார்த்ததா சொன்னது இல்லை. அப்படின்னா கடவுளை இருக்காரா இல்லையாங்கிறதுக்குள்ள நான் போகல. ஒருத்தர் ஒருத்தர் ஒரு நம்பிக்கை இருக்கு, ஒரு ஈடுபாடு இருக்கு, ஒரு வழிபாடு இருக்கு. அந்த வழிபாட்டு முறைக்குள்ள நான் போகல. ஆனா பகுத்தறிவுக்கும் கடவுள் மறுப்புக்கும் சம்பந்தம் இல்லை. கடவுள் மறுப்புங்கிறது வந்து வேற, பகுத்தறிவுங்கிறது வேற. பகுத்தறியணும் ரெண்டும் வந்து நான் வேற வந்து தப்பா புரிஞ்சுக்காதீங்க, தப்பா அதை நான் திருச்சி சொல்றேன்னு நினைக்காதீங்க. பகுத்தறிஞ்சு பார்க்கறதுல தவறு இல்லை. நம்பிக்கையின் அடிப்படையில் கடவுள் கும்பிடுறது வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் கடவுள் கும்பிடுறது. பகுத்தறிவுங்கிறது அது வந்து உண்மையா பொய்யான்னு பகுத்தறிஞ்சு தெரிஞ்சுக்கிறது, அதுதான் பகுத்தறிவு. இப்போ ஏன் வந்து நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, புதிய புதிதாக வந்து கட்சியெல்லாம் வந்து ஆரம்பிச்சு நான் வந்து எம்ஜிஆர் மாதிரி வரப்போறேன், ஜெயலலிதா வரையும் வரப்போறேன், அண்ணா தான் என்னுடைய வழிகாட்டி, பெரியார் தான் என்னுடைய வழிகாட்டி, அம்பேத்கர் தான் என்னுடைய வழிகாட்டி அப்படின்னு பல பேர் வந்து பணத்தை வந்து மூட்டை கட்டி வச்சுக்கிட்டு பணத்துக்கு ஆசைப்பட்டு, காசுக்கு ஆசைப்பட்டு, பதவிக்கு ஆசைப்பட்டு, அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டு அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. இந்த நினைக்கிறவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க, யார் இவங்கெல்லாம், இவங்களுடைய தத்துவம் என்ன, இவங்களுடைய கோட்பாடு என்ன, இவங்களுடைய செயல்பாடு என்ன அப்படின்னு நீங்க வந்து நம்ம வந்து முழுசா தெரிஞ்சுக்கணும்னா வேற ஒன்றும் செய்ய வேணாம். பெரியாரை படித்தால் போதும், அண்ணாவை படித்தால் போதும், கலைஞர் படித்தால் போதும். நான் அதுக்கப்புறம் வந்து யாரையும் சொல்ல வந்து விரும்பல. இவங்கெல்லாம் படிச்சீங்கன்னா இவங்கெல்லாம் இந்த நாட்டுக்கு யார் தேவைங்கிறது வந்து தெரிஞ்சிடும், அறிவு வந்துடும். இதெல்லாம் படித்தா 100 விழுக்காடு வந்து அவங்க அறிவாளி ஆயிடுவாங்க. அறிவாளி ஆகிட்டா அந்த நாட்டுக்கு யார் தேவை யார் தேவையில்லைங்கிறது முடிவுக்கு வந்துடும். அதனால அதை வந்து இளைஞர்கள் படிக்கணும். இன்னும் ஒன்று, கிராமந்தோறும் போய் இது வந்து ஒரு பெரிய பிரச்சாரமாக எடுத்து செய்யணும். கடவுள் மறுப்பு வந்து நான் பிரச்சாரமாக செய்ய சொல்லல. பெரியார் என்னென்ன சொல்லியிருக்காரு, யாருக்காக பேசினாரு, எதுக்காக பேசினாரு. அதுக்கு முன்னாடி திராவிடர் கழக கூட்டம் வந்து நிறைய நடக்கும். இப்போ திராவிடர் கழக கூட்டத்தெல்லாம் வந்து நடக்கிறது இல்லை. யாரும் கூட்டம் கேட்க, பொதுவாகவே பொதுக்கூட்டம் கேட்க யாரும் வந்து போறதில்லை. பொதுக்கூட்டம் நடத்தணும்னா அதுக்கு காசு கொடுத்து பணம் கொடுத்து மக்களை வந்து வண்டியில் ஏற்றி அதுக்கு செலவு பண்ணி கூட்டு வரக்கூடிய சூழ்நிலை தான் இப்போ வந்து இருக்குது. அது அரசியல் கட்சிகள் வந்து அதை செய்கிறாங்க. காசு கொடுத்து கூட்டு வராங்க, பேச உட்காந்து உட்கார வைக்கிறாங்க, பேச வைக்கிற சொல்கிறாங்க, கருத்து சொல்கிறாங்க, அதெல்லாம் வேற. ஆனால் பெரியார் கழகம் வந்து திராவிடர் கழகம் வந்து அது மாதிரி செய்யறது கிடையாது. யாரும் மக்களை கொடுத்து காசு கொடுத்துலாம் கூட்டு வரல. அந்த உணர்வு உள்ளவங்க, அந்த உண்மையான பெரியார் பற்றாளர்கள், பெரியார் கொள்கையை பின்பற்றுறவங்க, அவங்க தான் அந்த இயக்கத்தில் இருக்காங்க. அதனால மக்கள்கிட்ட போய் பெரியார கருத்துக்களை நல்லா விரைவாக வந்து பரப்பணும், எடுத்து சொல்லணும், புரிகிற மாதிரி எடுத்து சொல்லணும். இப்போ வந்து யாரும் புரியாமல் இருக்காங்களன்னா இளைஞர்களுக்கு தெரியல பெரியார் என்ன சொல்லிட்டு போனாரு, எப்படி இருந்தது, 100 வருஷத்துக்கு முந்தி நாடு எப்படி இருந்துச்சு, நம்ம தாத்தா என்ன செய்துட்டு இருந்தாரு, அப்பா நம்மளோட தாத்தாவோட தாத்தா அப்பா என்ன செய்துட்டு இருந்தாரு, தாத்தாவோட தாத்தா என்ன செய்துட்டு இருந்தாரு, நம்ம அப்பா என்ன செய்துட்டு இருந்தாரு. அப்பா செய்யறது ஓரளவுக்கு தெரியும் உங்களுக்கு. இப்போ இளைஞர்களுக்கு அப்பா செய்ததெல்லாம் தெரியும். ஆனால் இந்த 60 அந்த கிட்டத்தட்ட வந்து 100 ஆண்டுகளாக வந்து இந்த திராவிட ஆட்சி கட்சி ஆட்சி தொடர்ந்து தான் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. முதல்ல 2018 நினைக்கிறேன், 2017 18 நீதி கட்சி ஆட்சிக்கு வந்துச்சு. அப்போ நீங்கள் அந்த கணக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சி மாற்றம் வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடியே நீதி கட்சி ஆட்சி வந்து கிட்டத்தட்ட ஏறக்குறைய 18 ஆண்டுகள் வந்து இந்த சென்னை மாகாணத்தை வந்து ஆட்சி பண்ணிட்டுருக்காங்க. அதனால வந்து மாற்றங்கள் வந்து படிப்படியாக வந்து வர ஆரம்பிச்சுது. அந்த மாற்றங்களை தொடர்ந்து வந்தது. இடையில கொஞ்சம் பிரேக் போட்ட மாதிரி நீதி கட்சி ஆட்சி போனோம்னா இடையில பிரேக் போட்ட மாதிரி தடுத்து நிறுத்தின மாதிரி கொஞ்சம் வந்து அது தடுத்து நிறுத்தப்பட்டுச்சு. திரும்பி கர்ம வீரர் காமராஜர் ஆட்சிக்கு வந்தோம்னா அதை கொஞ்சம் கொஞ்சம் விரைவுபடுத்தினாரு. அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தோடனே அந்த திட்டங்கள் வந்து வெகு விரைவாக செயல்பட்டு, அது அதிமுக திமுக நான் பிரித்து சொல்ல திரும்ப விரும்பல. எல்லா ஆட்சியிலுமே வந்து அதை தவிர்க்க முடியாத, அது எம்ஜிஆர் இருந்தால் கூட ஜெயலலிதா இருந்தால் கூட அதை தவிர்க்க முடியாததான் அந்த திட்டங்களை நிறைவேற்றினாங்க, அதெல்லாம் செயல்பாடு பண்ணாங்க. இது மாதிரி நிறைய வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ வந்து மக்களுக்கு வேண்டியது விழிப்புணர்வு. இப்போ சொச்ச லட்சம் 5%, 10%, 20%, 10% ஓட்டு வந்து வாங்கிட்டு தான் சொல்றாங்க. பாரதிய ஜனதா கட்சி 10%, சீமானுக்கு வந்து 8 விழுக்காடு ஓட்டு வாங்கிட்டு தான் சொல்றாங்க. அந்த ஓட்டு கூட அவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடாது. அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வு வேணும். சில சுயநலவாதிகளின் தவறான பிரச்சாரத்தால, தவறுதால பேச்சு கவர்ச்சி இருக்கிறதால, பேச்சு திறமையால அவங்க பேசுற பொய்களை நம்பி விட்டில் பூச்சில போய் விளக்குங்கிறதுல போய் விட்டில் பூச்சி விழுற மாதிரி அந்த பொய்யான பிரச்சாரத்துல சிலர் போய் வந்து பதவிக்கு ஆசைப்பட்டு ஒவ்வொரும் தெரியாம போய் இளைஞர்கள் வந்து அதில் வந்து நோக்கி போயிட்டு இருக்காங்க, பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தடுத்து நிறுத்துறதுன்னா பெரியாருடைய கொள்கைகள் மீண்டும் வலுப்பெற வேண்டும். அண்ணாவுடைய பேச்சுகள், பெரியாருடைய பேச்சுகள் எங்க பார்த்தாலும் வந்து அதை வந்து ஒளிபரப்பப்பட வேண்டும். அதுக்கு முன்னாடி எங்க நடந்துன்னு நினைக்கிறீங்க? இப்போ என்ன வந்து அதுக்கு முன்னாடி என்ன ஃபேஸ்புக்லையா வந்து பிரச்சாரம் பண்ணாங்க, யூடியூப்லையா திமுக வளர்றதுக்கு பிரச்சாரம் பண்ணாங்க? திமுக வளர்ந்தனா ஒரு வரலாறு, ஒரு கதை, சரிங்களா? டீ கடையில் தான் வந்து வளர்ந்துச்சு திமுக, நடந்துச்சு. பார்பர் ஷாப்பில் வந்து முடி திருத்தம் இருக்கு இல்லைங்களா, முடி திருத்தத்தில் தான் வந்து திமுக வளர்ந்துச்சு. டீ கடையில் தான் திமுக வளர்ந்துச்சு. வணிக நிறுவனங்கள் தான் திமுக வளர்ந்துச்சு. அப்பெல்லாம் அங்கே தான் பல பேர் கூடி உட்காந்து பேசுகிற இடம். கொள்கையை திமுக கொள்கையை பேசி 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 திமுக வளர்ந்துச்சு. பெருக்கிற மாதிரி எல்லாம் இப்போ அரசியல் தொண்டர்கள் வந்து இப்போ கிடையாது. இப்போ வந்து எவ்வளவு பணத்தை போட்டிங்கன்னா எவ்வளவு பெரிய கொடி வேணாலும் திமுக கொடியை ஏற்றலாம். அப்பெல்லாம் ஒரு மூங்கி கம்பத்தில் கொடியேற்ற திமுக கொடியேற்றுறதே வந்து பெரிய காரியம், ஏற்ற முடியாது. அவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சு தான் பல பேர் வந்து இந்த கொடி ஏற்றிருக்காங்க. என்னுடைய இளம் வயதுல கூட அந்த நிலை தான். ஒரு இடத்துல புதுசா வந்து கொடியேற்றுறதுனா காங்கிரஸ் ஆதிக்கத்தை எதிர்த்து, அந்த பண்ணையார்களை எதிர்த்து, காங்கிரஸ்ல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பெரிய எல்லாம் பண்ணையார் தான் இருப்பாங்க. அந்த பண்ணையாரை எதிர்த்து அந்த ஊர்ல கொடியேற்றுறதுன்னா அவ்வளவு சாதாரண கடம் கிடையாது. புறம்போக்கு இடம் கூட பண்ணையார் இடம்னு சொல்லுவாங்க, அதுல கூட கொடியேற்ற முடியாது, ஏன் இடம்னு வந்து மறைப்பாங்க. அது மாதிரிலாம் ஒரு காலத்துல மீறி தான் இந்த திமுக வளர்ந்து வந்துச்சு.
அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் போச்சு. அதை வந்து இப்போ வந்து வீணாக்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து இருக்கு, மனதளவில் இருக்கு. ஏழை சொல் அம்பலம் ஏறாங்கிற மாதிரி நம்ம சொல்றதெல்லாம் யாரு கேட்க போறாங்க? உண்மையான உழைப்பாளிகளுக்கு வந்து கட்சியில வந்து பதவி கொடுக்கணும். கிராமங்கள் தோறும் வந்து பிரச்சாரம் பண்ணணும். அவனுக்கு ஏதாவது ஒரு வந்து தொகையை கொடுக்கலாம், தவறு கிடையாது. ஒரு கிராமம் இருந்துச்சுன்னா ஒரு ஊழியம் பண்றோம் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சியில மட்டும்தான் ஊழியர்கள் உண்டு, அவங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க, கட்சியில சம்பளம் கொடுப்பாங்க. அது மாதிரி திமுக வந்து அந்த மாதிரி முழு நேர ஊழியர்களை வந்து ஒரு கிராமத்துக்கு குறைந்தலா ஒரு 4 பேர் 5 பேர் இல்லை ஒரு தொகுதிக்கு 10 பேர் அப்படின்னு நியமித்து அவங்களுக்கு சம்பளமே, கட்சி சம்பளமே கொடுக்கலாம், தவறு கிடையாது. அண்ணாவின் கொள்கைகளை, திமுக கொள்கைகளை, திமுக சாதனைகளை மக்கள்கிட்ட எடுத்து போய் சொல்லுங்க அப்படின்னு சம்பளம் கொடுத்து கூட செய்ய சொல்லலாம், அதனால தவறு கிடையாது. இப்போ அதுக்கு முன்னாடி கூட்டம் நடத்துவோம் நாங்கள், கடை கடை கடையாக போய் நான் நடத்திருக்கேன், பல கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் நடத்திருக்கோம். கடை கடையாக போனால், கடத்தல போனால் 1 ரூபா கொடுப்பாங்க, கடைக்கு 1 ரூபா, ஒரு ரூபா கொடுப்பாங்க, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஒரு ரூபாயா வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி வந்து கையேந்தி போய் வசூல் பண்ணி நோட்டு போட்டு எழுதி வசூல் பண்ணி ஒரு என்ன அப்பெல்லாம் ஒன்றும் பெரிய இது மாதிரி பந்தல்லாம் இது மாதிரி பெரிய ஆர்ப்பாட்டமான மேடைகள் அதெல்லாம் கிடையாது. ஒரு கீத்து கொட்டா, அதில் வந்து கீத்து கொட்டாவில் 4 10 பெஞ்சை போட்டு அந்த பெஞ்சை போட ஒரு மைக்கை வச்சு பெட்ரோமாஸ் லைட்டை கட்டி, கரண்ட்டு கூட கிடையாது, பெட்ரோமாஸ் லைட்டை கட்டி அதில் தான் கூட்டம் நடத்தி திமுக கட்சி கொள்கையை வந்து பரப்பியிருக்கோம். அது காசு பற்றாம பேச வரவங்களுக்கு வழி செலவுக்கு பணம் கொடுக்கறதுக்கு பணம் பத்தாது. அதுக்கு துண்டை தோல் இருக்க துண்டை கேட்டு அந்த கூட்டத்தில் போய் கொடுக்கறது, சில்லறை போடுவாங்க, 1 ரூபா 8 அப்படின்னா 1/4 ரூபா அப்படி போடுவாங்க. அதை கொண்டாந்து எண்ணி அந்த மைக்கு செட்டுக்காரனுக்கு, வேற மேடைக்கெல்லாம் வந்து நாங்களே போட்டுருவோம், மேடைக்கெல்லாம் காசு கிடையாது. இந்த மைக்கு செட்டு கொடுக்கறதுக்கு அது குறைச்ச காசு தான், கட்சிக்காரன் தான் கட்டிருப்பாங்க. அந்த வந்து பேச்சாளருக்கு வழி செலவு கொடுக்கறதுக்கு, அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு சோறு போடுறதுக்கு, இப்படிலாம் வந்து இந்த கஷ்டப்பட்டு வளர்த்த கட்சி வளர்த்தோம். அந்த கட்சி வந்து இப்போ இருக்கிற சரி, அதுக்கு மேலே வந்து இதை வந்து பேசுனா வேற மாதிரியா வந்து போயிடும். அதனால இளைஞர்களை மாற்றி நம்ம இயக்கத்து பக்கம் கொண்டு வரணும், இந்த உணர்வு மிக்கவளை ஆக்கணும், உண்மை நிலையை இளைஞர்களுக்கு வந்து புரிய வைக்கணும்னா இந்த மாதிரி ஒரு தெருமுனை பிரச்சாரங்களை எங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு முத்தாள்னு ஒருத்தர் ஒரு தோழர் இருந்தார், முத்தாள்னு சொல்லிட்டு. எங்கள் அப்பா வயசு இருக்கும் அவருக்கு. எங்கள் அப்பா அப்போ எங்கள் அப்பா இப்போ இருந்தாருன்னா கிட்டத்தட்ட 100 வயசுன்னு வச்சுக்கலாம். இப்போ இருந்து இல்லை, இறந்துட்டாங்க, 100 வயசு இருக்கும். இப்போ இருந்து அவரும் இல்லை, இறந்துட்டார், அந்த ஆளும் இறந்துட்டார், முத்தாளுங்கிற இறந்துட்டார். அவர் வந்து இந்த ஃபோன் கையில் மெகா ஃபோன் இருக்கு பார்த்தீங்களா, அப்படியே தோளில் தொங்க விட்டுக்கிட்டு, பேட்டரி தொங்க விட்டுக்கிட்டு அந்த ஃபோன் எடுத்துட்டு கட்சி கொள்கையை வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். யாரு கேட்குறாங்க யாரு கேட்கலாம் காலை வாங்க மாட்டார். 100 பேருக்கு காலை வாங்கினா ஒரு 10 பேர் திருந்தினா போதுங்க, சரிங்களா? ஒரு நெல் விதை இருந்தால் போதும், ஒரு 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 ஏக்கர் சாவடிக்குள்ள விதையை ஒரு விதை நெல் உற்பத்தி பண்ணிடலாம்.
அது மாதிரி தான் அதை வந்து மீண்டும் வந்து அந்த இயக்கத்தை வந்து தொடங்கணும், அந்த பிரச்சாரத்தை தொடங்கணும். இப்பெல்லாம் மேம்போக்கு அரசியலாக போயிடுச்சு. யாரும் வந்து அதை வந்து பெருசுப்படுத்துறதில்ல. கட்சி நிர்வாகிகள் கூட என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் போய் அந்த அவங்க அந்த கூட்டத்தை நடத்துகிற மாதிரி கலந்துக்கிட்ட மாதிரி ஒரு போஸ்டரை போட்டு, பிறந்தநாள் போஸ்டரு, வாழ்த்து போஸ்டரு, அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்ட மாதிரி ஒரு போஸ்ட்டு, அதே அந்த கம்ப்யூட்டர்லேயே கணினிலேயே தயார் பண்ணி அதை வந்து போஸ்ட்டாக ஃபேஸ்புக்கில் போஸ்ட்டாக போட்டுட்டு நம்ம வேலை முடிஞ்சு போச்சு அப்படி சொல்லிட்டு போயிடுறாங்க. அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அது மாதிரிலாம் இருந்தால் கட்சி வளர்ச்சியில் இருக்காது. சரி, இதோட வந்து இதை முடிச்சுப்ப நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.